Dhinam oru vasanam. எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். விளக்கம்: தேவன் தம்முடைய விருப்பங்களையும் சித்தங்களையும் தம்மை ஏற்றுக்கொண்டு வாழும் தம்முடைய பிள்ளைகளுக்கே அறியச் செய்கின்றார். அவர்கள் தேவ ஊழியர்களையோ தீர்க்க தரிசிகளாக அறியப்பட்டவர்களையோ நாடி அதனை அறிய தேவையில்லை. தேவனுடைய பிள்ளைகளாகிய அவர்கள் தங்களுடைய புதுப்பிக்கப்பட்ட மனதினால் அதனை அறிய முடியும். பரிசுத்த ஆவியின் செயல்பாட்டின் விளைவாக ஒருவருடைய இருதயம் தேவனுடைய விருப்பம் எதுவாக இருக்கும், அவருடைய பிரியம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை உணருகின்ற ஆவிக்குரிய அனுபவத்தை பெற முடியும். ஒரு விஷயம் தேவனுடைய பார்வையில் நலமாய் இருக்குமா நலமற்றதாய் இருக்குமா என்பதை பகுத்து உணர முடியும். ஒரு திடீர் வெளிப்பாட்டின் மூலம் அல்ல, ஏதோ ஒரு விசேஷ ஏவுதலினால் அல்ல. தேவனுடைய ஆவியின் ஆளுகையுடைய இருதயம் தேவன் ஒன்றை விரும்புவாரா விரும்ப மாட்டாரா என்று அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் தக்கதாக மாறும். தேவனுடைய சித்தம் புரியும் விதமாக இருதயம் மாறுகின்ற ஆவிக்குரிய அனுபவத்தை நாம் பெற்றுக்கொண்டால்தான் தேவன் விரும்புவதை நாம் அறிய செய்ய முடியும். மேலும் சில விஷயங்கள் நமக்கு நலமாக தெரிகிறது, அது அவசியமானதுமாக தெரிகிறது, அது தேவனுடைய பார்வையில் சரியாக இருக்கும் என்று நம்பவும் முடிகிறது. ஆனால் அதை செய்வதை தேவன் ஏற்கிறாரா எதிர்க்கிறாரா என்பது தெரியவில்லை. சரியாக தெரிகின்ற யாவும் நாம் செய்வதற்கு அனுமதி பெற்றுவிட்டோம் என்று கூற முடியாது. இது போன்ற சூழ்நிலைகளில் கணிசமான காலம் நாம் அவசரப்படாமல் தேவ ஒப்புதலை பெற தேவ சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். நாம் ஒரு நிலையான சிந்தனையோடு எந்த முடிவின் பக்கமும் சாயாமல் தேவ சித்தம் தேடி ஜெபிக்க வேண்டும். உண்மையிலேயே தேவனுடைய சித்தமாய் இருந்தால் மட்டுமே செய்ய வேண்டும் என்ற நல்ல மன உறுதியோடு இருக்க வேண்டும். மேலும் எந்த ஒன்றையும் ஆவிக்கு ஏற்ற விதமாகவும் ஆவிக்குரிய ஞானத்தோடும் பார்க்கின்ற அனுபவம் அவசியம். ஆவிக்குரியவன் ஆவிக்கு ஏற்றபடி தியானிக்க முடியும். சில விஷயங்கள் நம்முடைய பொது அறிவுக்கு சரியாகவோ அல்லது தவறாகவோ தெரியும். ஆனால் தேவனுடைய காரியங்கள் பல புத்திக்கு எட்டாதவை, அறிவு திறனினால் அறிய இயலாதவை. எனவே அங்கே பொது அறிவு திறன் அல்ல, ஆவிக்குரிய அறிவு திறன் வேண்டும். அதாவது எதையும் தேவ ஞானம் சார்ந்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். தேவ உறவை தேடி ஆழமான இறை ஐக்கியங்களில் வாழ்கின்றவர்களிடம்தான் தேவ ஞானம் செயல்படும். இந்த தெய்வீக ஞானம் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு செயலிலும் தேவனுடைய விருப்பங்களையும் வழிநடத்துதல்களையும் அறிந்து கொள்ள அதிகமாக உதவி செய்யும்.
ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய சித்தத்தின்படியும் உம்முடைய வழிகாட்டுதலின்படியும் தேவ சித்தத்தில் நிலைத்து இருப்பவராகவும் சரியான வழியில் நடப்பவர்களாகவும் வேதத்தை பின்பற்றுபவர்களாகவும் வாழ கிருபை பாராட்டும். ஆமீன்.